கோவிந்தா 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 கோவிந்தா. தாயே தந்தையென்றும் தாரமே கிளை மக்களென்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால். கோவிந்தா கோவிந்தா. தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்களென்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால். வே பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கிய அண்டன்னை கொண்டருள். கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
மானே கண்மடவார் மயக்கில் பட்டு மாநிலத்து கோவிந்தா கோவிந்தா. மானே கண்மடவார் மயக்கில் பட்டு மாநிலத்து நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன்.
இந்த திருக்கோயில் சிறந்த புராண ஸ்தலம். நரசிம்ம அவதார காலத்தில் இந்த கோயிலை சுற்றி பெரிய வனம் இருந்ததாகவும் அந்த காட்டில் ஜபாலி என்ற மகரிஷி நரசிம்மரை நோக்கி கடும் தவம் புரிந்து இரணியனை வதம் செய்த கோலத்தில் தரிசனம் காண வேண்டினார். மகரிஷியின் தவத்தில் மகிழ்ந்த பெருமான் ஒரு நாள் அந்தி பொழுதில் பிரசோ பிரதோஷ வேளையில் அவருக்கு திருக்காட்சி தந்து அருளினார். ஜபாலி மகரிஷியின் வேண்டுதலை ஏற்று பாடலாத்திரி நரசிம்மராகி இந்த தலத்தில் அர்ச்சனாவதார திருக்கோலத்தில் தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இந்த கோயில் எட்டாம் நூற்றாண்டில் காஞ்சியை ஆண்ட பல்லவனால் கட்டப்பட்டது. பல்லவர் கால குடவரை கோயிலாகவும் பத்து பதினொன்று நூற்றாண்டில் சோழர் காலத்தில் பராமரிக்கப்பட்ட கோயிலாகவும் இருந்தது. ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முற்பட்ட இந்த கோயில் ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாகும். இங்கு பாடலாத்திரி நரசிம்ம சுவாமி வழிபட்டால் திருமண தடை, கடன் பிரச்சனை, எதிரிகளின் தொல்லை நீங்கும், குழந்தை பாக்கியம், கல்வி வேலைவாய்ப்பு கிடைக்க சிறந்த ஸ்தலமாகும். நவக்கிரகங்கள் முழு பங்களிப்பு பெற்ற இத்தலத்தில் செவ்வாய் தோஷம், ராகு, சனி கிரக தோஷங்கள் உள்ள அன்பர்கள் வழிபாடு செய்தால் பிரச்சனைகள் தீரும். இந்த கோயிலில் உள்ள அழிஞ்சில் மரத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்து கயிறு கட்டி வேண்டிக் கொள்வோருக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். முருகாசரணம்.
தேரே பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலை என்னாலாய் வந்தடைந்தேன் நல்கிய அண்டன்னை கொண்டருளே. கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. சிறியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்து விட்டேன் கோவிந்தா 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 கோவிந்தா. சிறியேன் பாலகனாய் பல
நாளை என்பதிலே நரசிம்மரிடத்தில் மகாவிஷ்ணு பத்து அவதாரங்களில் தனது பக்தன் குழந்தையை காப்பாற்ற, பிரகலாதனை காப்பாற்ற ஒரு நொடியில் எடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். இதனால் தான் நாளை என்றில்லாமல் எக்கணமே நம்மை துன்பங்களிலிருந்து காத்து ரட்சிக்கும் கலியுகவரதனாக விளங்குகிறார் நரசிம்மர். நரசிம்மூர்த்தி அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று மெய்ப்பித்து எல்லா பொருள்களிலும் உள்ளேயும் நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்தவே பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்தார். உங்கள் வேண்டுதல் சரியாகவும் முறையாகவும் பக்தியுடன் இருந்தால் நாளை என்பதில்லை நரசிம்மரிடத்தில். முருகாசரணம். நல்லதே நடக்கும். மாதா நரசிம்மா, பிதா நரசிம்மா, பிரதா நரசிம்மா, சிகா நரசிம்மா, வித்யா நரசிம்மா, திரு சுவாமி நரசிம்மஸ்கலம். முக்கன் நரசிம்மர். இந்த நரசிம்மர் தலத்தில் திருநேத்திரவாரியாக நெற்றிக்கண்ணுடன் மூன்று விழிகளுடன் காட்சி தருகிறார். நரசிம்மரின் வலதுகண் சூரியனும் இடதுகண் சந்திரனும் புருவமத்தில் அக்னியும் உள்ளனர். தீப ஆராதனையின் போது எம்பெருமானின் நெற்றிக்கண் பக்தர்களுக்கு காண்பிக்கும் போது ஓம் நமோ நாராயணா, ஓம் நரசிம்மாய நமக, கோவிந்தா கோவிந்தா. இது முழு பலனையும் பெறுவோம் நாம்.
தீமைகள் செய்து விட்டேன். பெரியேனாயினவின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன் கோவிந்தா. சிறியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்து விட்டேன். பெரியேனாயினவின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன். கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா ஹரியே வந்தடைந்தேன் அடியேனை அட்கொண்டருளே. கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
கொன்றேன் பல்லுயிரி குறிக்கோள் ஒன்றில்லாமையினால் கோவிந்தா கோவிந்தா. கொன்றேன் பல்லுயிரி குறிக்கோள் ஒன்றில்லாமையினால் என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன். கோவிந்தா என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன். குன்றே மேகமதி குளிர் மாமலை வேங்கடவா அன்றே வந்தடைந்தேன் அடியேனை அட்கொண்டருளே. கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா. எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன் கோவிந்தா. எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன் கோவிந்தா கோவிந்தா. துப்பா நின்னடியே தொடர்ந்தேத்தவும் நிற்கின்றேன். எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன். பா நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் நிற்கின்றேன். செப்பார் தென்வரை சூழ் திருவேங்கடமாமலை என்னப்பா என்னப்பா வந்தடைந்தேன் அடியேனை அட்கொண்டருளே. கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
மண்ணாய் நீரறிகால் மஞ்சுளாவும் ஆகாசமுமாம் கோவிந்தா கோவிந்தா. மண்ணாய் நீரறிகால் மஞ்சுளவும் ஆகாசமுமாம் புன்னார் அக்கைதன்னுள் புலம்பித் தளர்ந்து எய்தொழிந்தேன் கோவிந்தா. மண்ணாய் நீரறிகால் மஞ்சுளமும் ஆகாசமுமாம் புன்னார் அக்கைதன்னுள் புலம்பித் தளர்ந்து எய்தொழிந்தேன். பின்னே மேகமதில் விரையார் திருவேங்கடவா என் அண்ணா என் அண்ணா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.